எப்ப பாரு பணத்தை எண்ணி எண்ணி செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருக்கீங்களா? நினைச்சத வாங்கி ஆசைப்பட்டதை சாப்பிட்டு விருப்பப்பட்டதை பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியலையேன்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய வெறும் 22 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். கூரைய பிச்சுக்கிட்டு பணமும் பணத்தோட சேர்ந்து நகையும் கொட்டும். இப்படி உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய அந்த வார்த்தை என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு பிப்ரவரி மாசம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை, அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நாளைய நாள்ல ரெண்டு மிகப்பெரிய அதிசக்தி வாய்ந்த சிறப்புகள் நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கு. இதுல ஏதாவது ஒரு சிறப்பு இருந்தாலே அந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படி அதிசக்தி வாய்ந்த ரெண்டு சிறப்புகளும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதனால இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே நாளைய நாளை தவற விடாதீங்க. எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாளைய நாள்ல அப்படி என்ன சிறப்பு இருக்கு, பணமும் நகையும் சேர்றதுக்கு நாளைக்கு நாம என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நாளைய நாள்ல என்ன சிறப்புகள் இருக்குன்னு நம்ம பாத்திரலாம். நாளைக்கு நமக்கு பிப்ரவரி மாசம் 22ஆம் தேதி. அப்போ இந்த தேதியில பாத்தீங்கன்னா 2 2ங்கிற நம்பர் இருக்கு. அடுத்ததா இப்ப நமக்கு மாசம் பிப்ரவரி, இது ரெண்டாவது மாசம். அப்போ 2 2 2ங்கிற சேர்க்கை நமக்கு நாளைக்கு இருக்கு. 222ங்கிற portal நாளைக்கு நமக்கு ஓபன் ஆகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் ஓபன் ஆகக்கூடிய போர்ட்டலை பத்தின பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பிப்ரவரி மாசம் 2ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதிரி portal ஓபன் ஆயிருந்தது. அதற்கான பதிவும் நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நிறைய பேரு எனக்கு பாசிட்டிவா ஃபீட்பேக்கை அனுப்பியிருக்கீங்க. நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில அதே மாதிரியான portal தான் நாளைக்கும் நமக்கு ஓபனா இருக்கு. பொதுவா இந்த மாதிரியான portal ஓபன் ஆகக்கூடிய நாள்ல இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்ல எந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றல் இருக்கோ அதை விட அதிகமா இந்த மாதிரியான நாட்கள்ல நமக்கு நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும்.
இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் உடனடியா பலன்கள் கிடைக்கும். அடுத்ததா நாளைய நாள்ல இன்னும் ஒரு சிறப்பும் நமக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம பூச நட்சத்திரமும் நாளைக்கு இருக்கு. இந்த வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த குரு பகவான் அவதரிச்ச நட்சத்திரம் தான் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளை நம்ம குரு புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். ஒரு வருஷத்துக்கு 3 அப்படி இல்லைன்னா 4 நாட்கள் இந்த குரு புஷ்ய யோகம் வரும். இந்த 2024வது வருஷத்துல பாத்தீங்கன்னா 5 நாட்கள் நமக்கு குரு புஷ்ய யோகம் இருக்கு. அப்படிப்பட்ட குரு புஷ்ய யோகம் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த குரு புஷ்ய யோகத்துல நாம குரு பகவானை நினைச்சு வழிபாடு செஞ்சோம்னா குபேரனாக கூடிய அமைப்பு நம்மளை தேடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த குரு புஷ்ய யோகம் நாள் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கும் உகந்தது. அடுத்ததா இந்த குரு புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய நாள்ல தங்கம் வாங்கினோம்னா நமக்கு தங்கம் மேலும் மேலும் சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில நாளைக்கு பணத்தையும் தங்கத்தையும் ஈர்க்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அக்ஷய திருதி நாள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்கோ அதே அளவுக்கு இந்த குரு புஷ்ய யோகம் வரக்கூடிய நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இப்படி நாளைய நாள்ல 222 portal நமக்கு ஓபன் ஆயிருக்கு. அடுத்ததா குரு புஷ்ய யோகம் இருக்கு. நாளைய நாள்ல இருக்கக்கூடிய எனர்ஜிய ஈர்க்கிறதுக்கு இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல நான் பணத்தையும் நகையையும் ஈர்க்கிறேன் 222 அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணத்தையும் நகையையும் ஈர்க்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை தாராளமா செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். அதே மாதிரி இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நாளைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இதுல பெஸ்டான டைம் என்னங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு மத்தியானம் 2:22 இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே 100% ரிசல்ட் கிடைக்கும். இப்படி குறிப்பிட்ட இந்த 2:22 இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க மத்தியானம் 2 மணியிலிருந்து 2 மணி 59 நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இப்படி குறிப்பிட்ட இந்த நேரத்தையும் தவற விட்டுட்டீங்கன்னா நாளைய நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். குறிப்பா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். முடிஞ்சவங்க 2 மணி 22 நிமிடத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு நிமிஷத்தை தவற விட்டவங்க 2 மணியில இருந்து 2:59க்குள்ள செய்யுங்க. அதையும் தவற விட்டுட்டவங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. அதாவது 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த 3 குறிப்பிட்ட நேரம் மட்டும் இல்லாம வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா நாளைய நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். காலையில எந்திரிச்ச உடனேயே கூட செய்யலாம். இப்ப நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்பயுமே சொல்ற மாதிரி ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத பேப்பர் தான் நிச்சயமா நமக்கு தேவைப்படும். அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். அடுத்ததா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர் இல்லைன்னா மட்டும் ரெட் கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்த வேண்டாம். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செஞ்சீங்கன்னா உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா எந்தவித டென்ஷனும் இல்லாம மன அமைதியோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்ட நீங்க மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குரு பகவான் கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், தங்க நகை மேலும் மேலும் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்களும் அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்களும் கூட பணமும் நகையும் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்க போற சுவிட்ச் வேர்டை 22 முறை நீங்க எழுதுங்க. உங்க வீட்டுல பணமும் நகையும் வைக்க இடமில்லாத அளவுக்கு சேர்ந்தா எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வந்துகிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுங்க. முதல்ல இந்த சுவிட்ச் வேர்டு எழுதுறதுக்கு முன்னாடி நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1 2 3 4ன்னு சொல்லி நம்பரை எழுதிக்கோங்க. 22 வரைக்கும் நம்பர் எழுதிக்கோங்க. ஏன்னா கவுண்டிங்காக நம்பரை நாம சுவிட்ச் வேர்டோட சேர்த்து எழுதக்கூடாது. அடுத்ததா இப்ப நான் சொல்ல போற சுவிட்ச் வேர்டை எழுதுங்க. Bring gold clouds now. Bring gold clouds now. இந்த சுவிட்ச் வேர்டை நம்ம சொன்னாலே நமக்கு கூரையை பிச்சுக்கிட்டு பணமும் நகையும் கொட்டும்னு சொல்லுவாங்க. அதுலயும் நாளைக்கு நமக்கு அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல பணவரவு அதிகரிச்சிட்டதா உங்க மனசுக்குள்ள நீங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு 22 முறை இந்த சுவிட்ச் வேர்டை எழுதுங்க.
இதுக்கப்புறமா அந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நீங்க பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், கிச்சன்ல ஷெல்ஃப்லையும் வச்சுக்கலாம், பீரோல பணத்துக்கிட்டையும் வச்சுக்கலாம், உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுலையும் வச்சுக்கலாம். பணத்தோட தேவை நமக்கு என்னைக்குமே இருக்கும். அதே மாதிரி மேலும் மேலும் நகை சேரணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். அதனால இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இதை நீங்க எரிக்கணும், திரும்பியும் எழுதி வைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.